மே அர்பினின்ற ஒரு ஃபேமஸான ஒரு ஆக்டர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வெக்கேஷன் போயிருக்காங்க. வெக்கேஷன் போகும்போது என்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சாலடுக்கு தேவையான ட்ரெஸ்ஸிங்கை வந்து எடுக்காமலே போயிட்டுருக்காங்க. அவங்க போனது போட்டில், யாச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் போயிருக்காங்க. ஸோ அவங்க போனது வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஐலாண்ட்ஸ் தான். அங்கே வந்து அவங்க போட்டில் இருந்த ஒரு ஃபிஷர்மேனோட ஒய்ஃப் தான் வந்து டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தௌசண்ட் ஐலாண்டுன்னு சொல்லிட்டு ஒரு சாலடு, அதுக்கப்புறம் அதோட ட்ரெஸ்ஸிங்கையும் ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸிங்கை வந்து வால்ரோஃப் அப்படின்னு 5 ஸ்டார் ஹோட்டல் வந்து நியூயார்க்கில் இருக்குது. அந்த ஹோட்டலில் இருக்கிற ஷெஃபுக்கு வந்து இந்த ஆக்ட்ரஸ் வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக இந்த வந்து சாலடும் இந்த ட்ரெஸ்ஸிங்கும் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு. கனடாக்கும் அமெரிக்காவுக்கும் பார்டரில் இருக்கிறது தாங்க இந்த தௌசண்ட் ஐலாண்டுன்ற ஒரு ஏரியா. அங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஐலாண்ட், குட்டி குட்டி ஐலாண்டு இருக்கிறதுனால மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறதுனால தௌசண்ட் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வந்தது. ஸோ அங்கே இந்த ட்ரெஸ்ஸிங் கண்டுபிடிச்சதால, இந்த சாலட் கண்டுபிடிச்சதுனால அந்த அந்த ஊரோட பேரையும் இந்த ட்ரெஸ்ஸிங்க்கும் இந்த சாலடுக்கும் வைக்க ஆரம்பிச்சு.